அந்த கட்டிலாட்டியும் கூட கரையில் ஏற்றிடுவாங்க.
manjuvirattu சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு மாடு கூட அமைதியாக போகலையே.
நிறைய நண்பர்கள் வந்து நம்மளை நேரில் பார்க்கையில கேட்குறாங்க, அண்ணே நீங்கள் வீடியோ அப்லோடு போடுறீங்களா இல்லையாண்ணே அப்படின்னு. வீடியோ நம்ம அப்லோடு போடுறதான், நம்ம சேனலில் palanivideos சர்ச்சிங் பண்ணுனா வரலண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சேனலை சர்ச் பண்ணுற நண்பர்கள் யாராக இருந்தாலும் முன்னாடி வந்து 8 போட்டு பழனி வீடியோஸ்னு போடுங்க, நான் அந்த ஸ்க்ரீனில் தர்றேன், அந்த மாதிரி சர்ச் பண்ணுங்கள். பழனி வீடியோஸ்னு சர்ச் பண்ணுன்னா பழனி கோயில் தான் வருதுன்னு நிறையா நண்பர்கள் சொல்கிறாங்க. ஓகே.
ஏங்க மாடு வந்திருக்கா? சரி.
இதில் வந்து மாடு கட்டுறது நம்ம இந்த ஏரியா பூராமே இதாக
ஏங்க அண்ணா.
ஒரு இடத்துல இருந்தா அதுக்கெல்லாம் ரெண்டு போன மாதிரி அங்கே தெரியும். ஆமாங்க, வண்டி வரலைன்னா வீட்டுக்கு போயிருவான்னு வீட்டுக்கு வாங்கன்ட்டேன். அப்புறம் அந்த கூழை கிண்டிட்டோம். ஸ்கூல் இல்லைன்னா போய்.
மஞ்சரட்டுனாலே கட்டு, இந்த கட்டு தான், ஒன்றும் பண்ணிக்க முடியாது. ஏங்க ஏ இங்கே வாணா, நீ எங்கண்ணா போய்கிட்டு இருக்கா? தொழுவில் சிறப்பு பரிசு ஏதோ கொடுக்குறாங்களாம்ல.
இருக்கண்டா ஆங்க அவர் கால் எடுக்கிறத போட்டோ பாக்குறியே, லைக் பண்ண மாட்டீங்க.
ஏங்க
சாமியாரே மூஞ்சிய காட்டுங்க, வீடியோ எடுத்துருக்கோம்.
எந்த ஒரு நான்கு சக்கர வாகனமும் உங்களுக்கு அனுமதி கிடையாது. அந்த பணமரத்துக்கு கீழே வந்து மாடு ஓட்டிருக்க பிரியாண மாடை மூட்டுங்க.
15 0.
முதலாளி சீப்பு பவுடர்லாம் எடுத்து வந்துருக்கீங்களா இல்லையா?
டேய்.
இங்க நட்டாராமுலா அங்க வர்றது கடைசியா.
டாடா உள்ள இறக்காத. காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பான் ஊராரியா. தயவு செய்து மாடியா பின்னாடி பாரியா. மாட்டை உருவிட்டு மாட்டுக்கார பின்னாடி பாரியா. மாட்டை ஒண்ணு ஒண்ணா விடுங்க, மாட்டை ஒண்ணு ஒண்ணா விடுங்க தயவு செய்து. டாடா உள்ள இறக்காத, அங்கே நிப்பாட்டு. அங்கேயே எப்படி வழி இருந்திருக்கப்பா?
ஐயா, இந்த உள்ள இறங்க கூடாதுதான் கம்மாயை சுத்தி தோண்டிட்டு இருக்காங்க. எதுக்காக? மாடு அடியாவது ஆள் அடியாவது. நீங்க வேடிக்கை பார்க்கணுங்கிறதுக்காக உங்க மாட்டை மட்டும் நீங்க போகணும்னு யோசிக்காங்க. மித்தவரையும் பாருங்க. அதுக்காகத்தான் சுத்தி கம்மாயை சுத்தி தோண்டிட்டு இருக்கான். நீங்க வேடிக்கை பார்க்கணுங்கிறதுக்காக. மேற்கு பகுதியில் மாபெரும் jallikattu manjuvirattu நடந்து கொண்டிருக்கிறது. பல தடைகளை தாண்டி தடைகள் இருந்த போதும் மேற்கு பகுதியில் மாபெரும் manjuvirattu நடத்தினோம். 2017 முதல் முதல் அரசாங்கம் அனுமதி கொடுத்த பொழுது முதல் முதல் manjuvirattu ஆரம்பித்தது மேற்கு பகுதி.
எங்கும் தொட்டும் தொட்டு பாரம்பரியமாக நடத்தி கொண்டிருக்கிறது மஞ்சுவிரட்டு. சிறந்த முறையில் மஞ்சுவிரட்டு நடத்தி கொண்டிருக்கிற என்றும் நெற்கு போய் அனைத்து பேரிட்டு மஞ்சுவிரட்டு மாடு இருக்கியா? பெருமையா நெற்கு போய்க்கே பெருமை. அனைத்து பேரிட்டு மாடு இருக்கு. நாட்டாரிலிருந்து நகரத்தாரிலிருந்து அன்னிக்குடி சன்னிக்குடி தட்டி தட்டி அனைத்து பேட்டு இருக்கியா மாடு.
ஏ சிவா உரி விடுங்கடா. ஆட செல்வா மாடை உரி விடுங்கயா.
ஐயா நாட்டார் இந்த முதலுதவி செய்யறவங்களுக்கு டேபிள் தேவைப்படுதா? டேபிள் பார்க்கல. வாடிய போயிட்டு விடுங்க. ஏய் மாடு மாட்டை ஜவுளி பூரா மொத்தமா கொடுத்துட்டீங்க. இங்க போற மாடு மெது மெதுன்னு மாடு வருது, மாடு வருது. ஐயா மாடு வருது, கொஞ்சம் உருவிக்கோங்க. மாடு வந்துட்டா மாட்டை உருவிட்டு இருக்க வாடி வாசல் நிப்பாட்டாது. உங்களுக்கு பின்னால வர்ற மாடு எல்லாம் பாதிக்கப்படுது. உருவிடியா உருவிடு, மாடை விட்டுடு. ஏய் மாட்டை பிடிச்சிட்டா போதும் அவரியா. ஐயா மாட்டை கவரை தூக்கி வெளியே பண்ற யார் மேல இருக்கியா? மேல இருக்கியா? எதுக்கு வராதியா? டாட்டாசி நிப்பாட்டு, உள்ள வராத. நீ வெளியே போயில பாயை மறிச்சுதான் மாட்டிக்குவ. கம்மா கிலோ கிடக்கும் பாத்துக்க. ஐயா நாட்டார் நாட்டார் இந்த கோயில் கிட்ட இருக்க ஜேசிபி கொண்டாந்து பாயை எந்த பாயில இருந்தாலும் தோண்டி விடுங்க. எந்த ஊரும் இல்லாம நாங்க கட்டுப்பாடு பண்ணி இருக்கோம். கம்மாயை சுத்தி தோண்டிட்டு இருக்கோம். டாட்டாசியை மொத்தமா இறக்குறியா மாட்டிக்கிங்க பாத்துக்கோங்க. ஜேசிபி ஐயா மாட்டை பிடிச்சு போகாத, மாடு வாசல் எடுத்துடு, கவரை எடு. ஏ பாத்துக்கிட்டியா? எடுயா கவரை, கவரை அடி, அண்டா கிலோ வச்சுட்டு எடுயா கவரை.
ஜேசிபி அழைக்கப்ப கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் போக சொல்லுங்க. கொஞ்சம் ஜேசிபி மட்டும் நீங்க போக சொல்லுங்க. எந்த இடத்துல டாடா வரும் அங்க இடத்துல நோண்டி விடுங்க. வண்டி பூரா உள்ளே கிடக்கணும் இன்னைக்கு. வண்டி பூரா உள்ளே கிடக்கணும் இன்னைக்கு. ஜேசிபி கொண்டு பாப்பா. ஜேசிபி டிரைவர்கள் சொல்லி 5 நிமிஷம் 5 நிமிஷம் மாட்டை போட மாட்டை நிப்பாட்டுங்க. டாட்டாச்சு அதை நோண்டி விடுங்க. வண்டி பூரா உள்ளே கிடக்கட்டும். மஞ்சளை கெடுக்கவே டாட்டாசிக்காரருக்கு வேலை ஆகி போச்சு. டாட்டாசி போற பாதையை மட்டும் நல்லா நோண்டி விடுங்க அப்படின்னு சொல்லிய ஜேசிபி போயிருந்தா இந்த பிளாட்டு போட்ட இடத்துல பாதை இருக்கான். ஜேசிபி போற நோண்டி எடுத்து மேல டாட்டாசி உள்ள இருக்கட்டும். பிளாட்டு போற இடத்துல இருக்கு, ஜேசிபி போட்டோம்.
கம்மாய்க்கு கலந்தாங்க பாருங்க. கம்மாய்க்கு கழுவு ஓரத்துல கலக்க டாட்டாசி பூரா வருது. நிப்பாடிகளே ஒதுங்கி போ, மாடு வருது பின்னால.
நெருக்குப்பையில வெறும் அண்டாவா பறக்குது. அண்டாயா அண்டாயா, மாட்டுக்கார பூரா அண்டா, பெரிய அண்டா.
ஏ உருவியா ராசாவா.
முதல்ல போன தொலை தொழில் நிற்கிறாங்க. தயவு செய்து யாரு டிப்பர் டிரைவர் வாங்க, எங்கேயா இருக்கியா?
சட்டி ஏத்தி அந்த வண்டிக்கார டிரைவர் வந்துருங்கப்பா. அண்டா ஏத்தி அந்த வண்டிக்காரர் வாங்க. இன்னொரு அண்டா ஏத்தியாருனா டிரைவர் கொஞ்சம் வண்டிக்கு வாங்க.
ஐயா டிப்பர்கார வேகமா வாயா, போயா, அண்டா ஏத்தி வேணாம். யாரு உள்ள வராத, அவ்வளவுதான் மரியாதை. ஏ மாடு நெருக்குப்பை வரி திரு முத்துவாட்டு சேலக்கார வரியா. ஏ பாருங்க பாருங்க, மேல பாருங்க, ஓடா சேலக்கார பாருங்க. ஒவ்வொரு மாடா எடை மொத்தமா கொண்டு போவாங்க. ஏ பின்னால ஆள் அடியாம பாருயா. ஏ பார்த்து தானே இருக்க.
கரடியாங்குளம்.
நெருக்குப்பை
ஐயா அந்த டிரைவர் எங்க? அண்டா ஏத்தி அந்த டிரைவர் எங்க? வண்டி டிரைவர் சீக்கிரம் வாங்கய்யா. அண்டா ஏத்தி போய் இந்த டிப்பர் லாரி டிரைவர் எங்க? டிப்பர் வேற வண்டி பார்க்கற யாரு? எந்த வண்டி பார்க்கற இப்ப? ஐயா இந்த வாங்கய்யா. தயவு செய்து
தொழுக்குள்ள வெள்ளக்கால பாயுது. இதுக்கு ஏன் சொன்னேன் மரத்துல ஏறிச்சாங்க. ஏய் அந்த மரத்தை விட்டு இறங்குப்பா, மரத்தை விட்டு இறங்குப்பா, கீழே வாடியில கீழே இறங்கி நில்லுப்பா. வேடிக்கை பாருங்க, இறங்கி வேடிக்கை பாருங்க, யாரும் வேணாம்னு சொல்லல. ஐயா வாடியில மாடை எடுத்துவிடு, வாடியில மாடை எடுத்துவிடு. அண்டா டேய் ஏய் இப்பதான் சொன்ன, அதுக்குதான் வாடியில ஒதுங்கியா. நீ ஒதுக்குறேன்னா மாட்டு வரங்க பாத்துக்கிறேன் மாடு. காவல்துறை அதிகாரிக்கு பொன்னாடை போட்டு ஹலோ, இந்த அரைக்க டிரைவருக்கு எங்க ஐயா, இந்த முதலுதவி செய்தவங்களுக்கு டேபிள் அரேஞ்ச் பண்ணுங்க. டேபிள் தேவைப்படுது முதல்.
சத்தியம் போனா இந்த டேபிள் பண்ணிருக்காங்க. அதுல ரெண்டு டேபிள் என்ன போட்டாங்க வண்டியில. எனக்கு கொண்டு வரான், கொண்டு வரா, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி வந்து டேபிள் வந்துடும், டேபிள் வந்துடும். இன்னும் 4 பேர் போகப்பா, நாட்டாரு 4 பேர் போகப்பா. வண்டியா வண்டி வண்டி 4 பேர் டாட்டா ஆளு போ. இந்த வண்டி போனாரு நாட்டாரு 4 பேர் ஏறுப்பா, சட்டி எடுத்தாருனா ஆள் ஏறு, ஆள் ஏறுப்பா, ஆள் பத்தாது. இன்னும் ஆள் ஏறியா வண்டியில? ஐயா நாட்டாரு 4 10 பேர் போங்க அதுல.
ஐயா, இந்த டாடா ஏஸ் உள்ள இறக்கிட்டே இருக்கிய. நடுக்கமாய்க்கு வந்துருச்சு டாடா ஏஸ். ஏன்னா டாடா ஏஸ் நடுக்கமாய்க்கு வந்துருச்சு. டாடா இந்த வேலை வச்சுக்க கூடாதுங்கிறதுக்காக டாடா ஏசிய இறக்கிட்டியா ஒரு சைடு போட்டுக்கோ. இல்ல அப்படின்னா காவல்துறையிடம் எடுக்கும் நடவடிக்கைக்கு நீ கட்டுப்படும். பாத்துக்கோ. நெற்கப்பை கீழே போய் பத்தாம் மாடு உள்ள வந்து இருக்கியா? மாடு வெளியே வருது. ஒதுங்கு. ஏ மாடு பாரு, ஒதுங்க. ஆங்காங்கே மாடு கட்ட வைக்கிற மாட்டு உரிமையாளர்கள் தொழுவுக்காங்க. உங்களுக்காக தமிழ்நாட்டிலே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய தொழில் கட்டியிருக்கான் நெற்கப்பையில. வாங்க வாங்க, உள்ள வாங்க, பரிசு மலை.
நிக்க நிக்க ஃபைன் அமௌண்ட் ஏறும். இந்த டாடா இருக்கு, இந்த டாடா இருக்கு. கடைசி ஒரு நிமிடம் அதுக்குள்ளே நான் போட்டோ எடுக்கலாம். சுரேஷ், இந்த வண்டியை போட்டோ எடுங்க,
வந்து மாடு போங்க போங்க.
இந்த வண்டியை போட்டோ எடுங்க. நான் 5000 ரூபாய் ஃபைனு. ஏ தள்ளி யாரு தள்ளி
வெளியில வாடி.
யாரு சுரேஷ் போட்டோ எடுங்க. TN 23 PP 078.
ஐயா, வடக்கு தெரு நாட்டார்கள் கீழே தெரு நாட்டார்கள் லட்ச லட்சமா போட்டு உங்களுக்காக தொழு கட்டியிருக்கான். வாங்க, உங்களுக்கு பரிசு கொடுக்கறதாக தொழு கட்டியிருக்கான். வாங்க வாங்க, சிவபெருமான் அருளை வாங்கிட்டு போங்க. பரியாமருதுபட்டி மாபெரும் ஜல்லிக்கட்டை காண வந்த பார்வையாளர்கள், மாட்டின் உரிமையாளர்கள் இல்லாத மிகப்பெரிய தொழில் உங்களுக்காக கட்டியிருக்க 1 கோடி வடக்கு தெரு நாட்டார் மற்றும் கீழே தெரு நாட்டார்கள் உங்களுக்காக கட்டியிருக்க. ஆனா அந்த டாடா ஏஸ் அனைத்து மஞ்சத்தையும் கொடுக்கிறீங்க. டாடா ஏஸ் அனைத்து மஞ்சத்தையும் கொடுக்கிறீங்க. அனைத்து ஊரிலையும் மஞ்சத்தை கொடுக்காத ஒதுங்கி, டாடா ஏஸ் ஒதுங்கி நடுக்கமாய்க்கு வராத.
ஹலோ தீவனே தீவன் இருக்காரு அவரு. தீவன்றா
வாங்க வாங்க, நோக்கி வாங்க, சீக்கிரம். வெளியே எப்படி கண்ட்ரோல் பண்றது? இறங்கி வேற முகத்தை காட்டுக்கிறீங்க.
அங்க விளையாடுது.
டாடா சிக்கு கொடுத்த டயம் முடிந்தது. நாங்க சொல்லியும் நீங்க கேட்கல. காவல்கள் அனைத்தும் நீங்க வந்த தகவல் அனைத்தும் தோண்டப்படும். கம்மாயில தண்ணி பெய்யுற மாதிரி டாடா சி பெரிய.
அந்த லோயஸ் அவ்வளோ எங்க ஓடிடுவாங்க.
அந்த அங்க இருக்க
கண்டுபிடிய பாரு.
கொஞ்சம் உங்களை கேட்காத போன் பண்ணி கண்ணன் கேட்டுங்க. டாடா நீங்க உள்ளே கிடக்கிற வண்டிகளை இது ஒரு காரணமா இருக்கணும்.
அடைக்கப்பட்ட கொஞ்சம் ஆன் பண்ணுங்க. டயர் கிடைக்க மாட்டேங்குது.